நடிகர் விஜயின் 69வது படம் கைவிடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தளபதி விஜயின் 68வது படம் தி கோட். கோட் படத்தை தொடர்ந்து இனி ஒரு படம் கூட நடித்துவிட்டு முழுநேர அரசியலில் இறங்கப் போவதாக vijay கூறியிருந்தார். விஜயின் கடைசி படம் என்பதால் அதை டைரக்ட் செய்வது யார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே இருந்தது. கார்த்திக் சுப்ராஜ், அட்லி என பல முன்னணி டைரக்டர்களை கடந்து இப்போ இந்த படம் ஹெச் வினோத் இயக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியது. இந்நிலையில் இப்போது கோட் படத்தின் ஷூட்டிங் நிறைவடைந்து அதன் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளும் நடைபெற்று வருகிறது. ஆனால் இதுவரைக்கும் விஜயின் 69வது படத்தை பற்றிய எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. 2026 சட்டமன்ற தேர்தலும் நெருங்கி வருகிறது. தேர்தலுக்கான பணிகளும் தமிழக வெற்றி கழகத்திற்கு நிறையவே இருக்கிறது. கட்சியின் கொள்கைகள், கொடி என்று எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. மாநாடு நடத்த வேண்டியுள்ளது. 234 தொகுதி மக்களையும் நேரில் சந்திக்க வேண்டியுள்ளது. இதுபோன்ற பல டார்கெட் விஜய்க்கு இருக்கும் நிலையில் அவரிடம் நேரமும் குறைவாக உள்ளது. இந்நிலையில் அவர் தனது 69வது படத்தில் நடிப்பாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அவர் தனது 69வது படத்தை நிறுத்திவிட்டு அரசியலில் களமிறங்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை பற்றி vijay தரப்பிடம் கேட்டதற்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் வரை மக்கள் எதையும் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளனர். மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழாவில் விஜயின் அடுத்த கட்ட நகர்வுகள் வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளனர். விஜயின் 50வது பிறந்த நாள் விழாவுக்கும் பலதரப்பட்ட அறிவிப்புகள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. vijay தனது 69வது படத்தில் நடிக்கவில்லை என்று செய்திகள் வெளியானால் அது ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும்.